الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين: باب الإنفاق مما يحب ومن الجيد. قال الله تعالى: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. وقال تعالى: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون. وحديث الطويل حديث البيرحاء حديث أبو طلحة الأنصاري رضي الله عنه، رواه البخاري ومسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நான் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 37வது பாடமாக இருக்கின்றது. பாபுல் இன்ஃபாக் மிம்மா யுஹிப்பு வ மினல் ஜய்யித். தானம் தான் விரும்பிய தரமான பொருட்களை செலவு செய்தல். இதற்கு முன்னால் நாம் பாடம் பார்த்தோம். செலவு செய்வது, சதக்கா செய்வதும் செலவு செய்வதும் என்பது வலியுறுத்தப்பட்டு, குறிப்பாக நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்வது என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இந்த தலைப்பில் எந்த விஷயத்தை நாம் செலவு செய்ய வேண்டும் என்ற ஹதீஸ் மற்றும் வசனங்கள் நாம் பார்த்திருக்கின்றோம். அதில் முதல் வசனம் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யும் வரை நன்மை செய்தவர்களாக ஆகிவிட முடியாது. அதே போல புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, நாம் விரும்பிய விஷயத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்காத வரை நாம் நன்மையை பெற முடியாது. இப்போ இங்கு பொதுவாக மனிதன் என்று பார்க்கும் பொழுதே அனைத்து விஷயங்களையும் விரும்புவோம். குறிப்பாக தன்னுடைய பொருளாதாரத்தையும் பணத்தையும் செல்வத்தையும் விரும்பக்கூடியவனாக இருப்பான். அந்த செல்வத்திலும் அந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்திலும் எது சிறந்ததாக இருக்கின்றதோ, எது அவனுக்கு மிக விருப்பமானதாக இருக்கின்றதோ அதை செலவழிப்பதுதான் உண்மையான சதக்காவாக இருக்கின்றது. அதனால்தான் சதக்கா என்ற அந்த வார்த்தை, அரபி வார்த்தையுடைய அகராதியில் போய் பார்க்கும் பொழுது என்ன அர்த்தம்? சதாக்கா என்றால் உண்மைப்படுத்துதல், மெய்ப்படுத்துவதற்கு சொல்லப்படும் சதக்கா. இன்னார் அவர் உண்மை சொன்னார், சதக்கா ஃபுலானுன், இவர் உண்மை பேசினார் என்று. அப்போ இங்கு இதர் உண்மை பேசியதற்கும் இந்த தானம் தர்மம் செய்வதற்கும் என்ன இதற்குரிய ஒற்றுமை என்று பார்க்கும் பொழுது சதக்கா நாம தானம் தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தில் எதற்காக சொல்லப்படுகின்றோம் என்றால், மனிதன் அல்லாஹை உண்மையாக, அடியான் அல்லாஹை உண்மையாக நேசிக்கின்றான் என்ற அந்த உண்மைப்படுத்துவதற்காக தான் விரும்பிய இந்த பொருளாதாரத்தை என்ன செய்கின்றான், அல்லாஹுக்காக அவன் செலவழிக்கின்றான். அப்போ செலவழிக்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் உன்னை நேசிக்கக்கூடிய விஷயத்தில் உண்மையானாக இருக்கின்றேன். எதுவரை என்றால் நான் விரும்பிய இந்த பொருளையும் இந்த செல்வத்தையும் உனக்காக நீ சொன்ன என்ற ஒரு காரணத்திற்காக செலவு செய்து நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று உண்மைப்படுத்துகின்றேன் என்ற அந்த அர்த்தம் தருகின்றது. அந்த அதற்காக தான் சதாக்கா என்று சொல்லப்படும். அப்போ நாம எதை விரும்புகின்றோமோ அல்லாஹ்விடம் அது அந்த செலவு செய்யக்கூடிய விஷயம் வந்து மிகவும் விருப்பமானதாக இருக்கும். அப்பொழுதுதான் நமக்கு நன்மை அடையக்கூடியவராக இருக்கின்றது. இந்த வசனத்து இறங்கிய காரணம், இறங்கும் பொழுது ஒரு சஹாபி, புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய அந்த அது நீண்ட சம்பவம். அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி இருந்தார். அவர் மதீனாவாசியிலே மிகவும் செல்வந்தராக இருந்தார். குறிப்பாக தோட்டங்கள் உடையவராக இருந்தார். மதீனாவில் அதிகமாக பேரித்தப்படும் தோட்டங்கள் இவர்களுடைய இதில் இருந்தது. இப்போ இந்த வசனத்தை கேட்ட உடனேயே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த வசனம் சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 92வது வசனம் இறங்கியவுடன், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பியவற்றை எதுவரை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்க மாட்டீர்கள், நீங்கள் நன்மையை பெற முடியாது, நன்மையை அடைய மாட்டீர்கள் என்ற வசனம் இறங்கியவுடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைந்து சென்று எனக்கு கூறுகின்ற, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இந்த வசனம் நான் கேட்டேன், என்னுடைய பொருளாதாரத்திலும் என்னுடைய சொத்திலும் பைரஹா என்று சொல்லக்கூடிய இந்த தோட்டம் மிக பிடித்தமானது. இந்த பேரித்தப்பட தோட்டம் மதீனா மஸ்ஜித் நபவிக்கு முன்னால் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு அதற்குள் நுழைந்து அதற்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய தண்ணீரை குடிப்பார்கள். மிகவும் மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய தண்ணீராக இருந்தது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தோட்டங்களிலே மிக சிறந்ததும் நாம் விரும்பக்கூடியது எது என்றால் பைரஹா என்ற இந்த தோட்டம் தான். இந்த வசனத்தை கேட்ட பிறகு நான் உடனடியாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய விரும்புகின்றேன். நீங்கள் நாடியது போல, நீங்கள் விரும்பியது போல இதை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் பயன்படுத்துங்கள், நான் இதை அல்லாஹ்வுக்காக கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாஹித்து அவர்களை புகழ்ந்து, பஹின் பஹின் தில்க மாலுன் ராபிஹுன் தில்க மாலுன் ராபிஹுன், மிக நன்மையை மற்றும் லாபத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு வியாபாரத்தினை செய்திருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாஹித்து அவர்களை சிறப்பூட்டி கூறி, அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது சிறந்தது, உன்னுடைய குடும்பத்தார் மீது நீ செலவு செய்து கொள்.
அல்லாஹுடைய பாதையில் நீ கொடுப்பதை விட இது உன்னுடைய குடும்பத்தார் மீது நீ செலவு செய்து கொள், இதுவே சிறந்ததாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும் பொழுது, அப்படியே ஆகட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் என்று என்ன செய்தார்கள்? தன்னுடைய சாச்சாவுடைய அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அதே போல தன்னுடைய தாயுடைய குடும்பத்தாருக்கும் என்ன செய்தார்கள்? அவர்கள் அந்த தோட்டத்தை பங்கிட்டு கொடுத்து விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த வசனம் இறங்கிய உடனே அந்த சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்தது? அவர்கள் அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுவதற்காக தான் விரும்பி இந்த உலகத்தில் விரும்பிய அனைத்து விஷயத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இந்த உலகம் என்பது அற்பமானது. அவர் எதை செலவு செய்கின்றாரோ அல்லாஹுடைய பாதையில் அதுதான் நிரந்தரமாக இருக்கும், அதுதான் நிலையாக இருக்கும் என்று தெரிந்தது. எதை அவர்கள் சாப்பிடுகின்றார்களோ, உண்ணுகின்றார்களோ, பருகின்றார்களோ, இந்த உலகத்தில் பயன்படுத்துகின்றார், அது அழியக்கூடியதுதான். எதை அவர்கள் தானம் தரம் செய்தார்களோ அது நிலையாக இருக்கும் என்ற அந்த உறுதியும் இந்த ஈமான் அவர்கள் இருந்ததுனாலதான் இந்த உலகத்துல பெரிய அவர்கள் என்ன செய்யல, பொருட்படுத்தவில்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் சரி, அவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வசதிகள் கொடுக்கப்படாவிட்டாலும் சரி, அவர்கள் மறுமையுடைய விஷயத்திலே மிகவும் கராராக இருந்தார்கள், மிக தெளிவாக இருந்தார்கள். அதனால்தான் தானம் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊக்குவிக்கும் பொழுது, மோட்டிவேட் செய்யும் பொழுது, ஏழை எளிய சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்? தங்களிடம் எதுவுமே இல்லை என்றால் உடனடியாக மார்க்கெட்டுக்கு சென்று மூட்டையை தூக்கியாவது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும் என்று என்ன செய்வார்கள்? மூட்டையை தூக்கி சுமந்து கொண்டு அதில் வரக்கூடிய அந்த கூலி, அதில் வரக்கூடிய அந்த காசு என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே என்னுடைய பங்கு என்று அவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக சுப்ஹானல்லாஹ், அன்புக்குரிய நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற விஷயங்களை கொடுத்திருக்கின்றான். சில நேரத்தில் அல்லாஹுடைய பாதையிலும் அதே போல நம்முடைய குடும்பத்தார் மீது செலவழிக்கும் பொழுது நாம் விரும்பக்கூடிய விஷயத்தை செலவழிக்கக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது அதை நாம் செலவழிக்க வேண்டும். அதற்கு நாம தயாராக வேண்டும் என்ற விஷயத்தை நாம இங்கு உணர வேண்டும். சஹாபாக்குடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அவங்களுடைய முக்கிய முதன்மையாக இருந்த விஷயம் என்ன? அது மறுமை ஆஹிராவாக இருந்தது. அதனாலதான் இந்த உலகத்துல கொடுக்கப்படும் பொழுதெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பார். ஆக நம்முடைய குடும்பத்தார் மீது, நம்முடைய உறவினர் மீது, அதே போல அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது சிறந்த விஷயத்தை நாம் செலவழிக்க வேண்டும். கஞ்சாத்தனமாக செய்து கொண்டோ அல்லது ஏதோ ஒரு சரி கொடுக்கலாம் என்று கொடுக்க என்று இல்லாமல் அல்லாஹுடைய பொருத்தம் பெற வேண்டும் என்றால், நாம் அல்லாஹை நேசிக்கின்றோம் என்று நாம் உண்மையாளர்களாக அதில் இருக்கின்றோம் என்றால், அதில் நாம சிறந்த விஷயத்தை கொடுத்தோம் என்றால் தான் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹு தாலாவை நாம் நேசிக்கின்றோம் என்ற அந்த உண்மை அங்கு நாம் உணர முடியும். ஆக அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய பாதையில் தானம் தர்மம் செய்வதற்காகவும், அதே போல நாம் விரும்பிய விஷயத்தை அல்லாஹுக்காக நாம தியாகம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.